வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சாதி சான்றிதழ்களில் இந்து நீக்கம், தி.மு.க அரசின் இந்து மத அழிப்பு நடவடிக்கை, வானதி சீனிவாசன் கடும் கண்டனம். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்படும் சான்றிதழ்களில் இந்து பெற்ற பெயரை நீக்குவது தி.மு.க அரசின் இந்து மத அழிப்பு நடவடிக்கையாகவே பார்க்க வேண்டியுள்ளது. மீண்டும் சூப்பர் முதலமைச்சர் தனது வேலையை காட்ட துவங்கியுள்ளார் என்று பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்து பாஜக எம்எல்ஏவும் அக்கட்சியின் தேசிய மகளிர் அணி தலைவருமான வானதி சீனிவாசன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பது அதாவது, பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்படும் சான்றிதழ்களில் இந்து பெயரை என்ற பெயரை நீக்குவது தி.மு.க அரசின் இந்து மத அழிப்பு நடவடிக்கையாகவே பார்க்க வேண்டியுள்ளது. மீண்டும் சூப்பர் முதலமைச்சர் தனது வேலையை காட்ட துவங்கியுள்ளார். தமிழகத்தில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்படும் ஜாதி சான்றிதழில் இந்து மறவர், இந்து வேளாளர், இந்து நாடார் என சாதிக்கு முன் இந்து என்ற வார்த்தை இடம்பெற்று பெறும். ஆனால் தற்பொழுது ஆன்லைன் வழியாக பெறப்படும் சான்றிதழ்களில் நேரடியாக சாதி பெயர், அது பிற்படுத்தப்பட்ட பிரிவான மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவா என மட்டும் குறிப்பிடப்படுகிறது. இந்து என்ற வார்த்தை நீக்கப்பட்டுள்ளது. இந்து விரோத தி.மு.க அரசின் இந்த கொடுஞ்செயல் பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. இது மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளன. இந்து மதத்தில் ஜாதி வேறுபாடுகள் இருக்கின்றன என்பதற்காகவே இந்து மதத்தில் உள்ள சாதிகளுக்கு கல்வி, அரசு வேலை வாய்ப்புகளில் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்படும் சான்றிதழ்களில் ஜாதி பெயருடன் இந்து என்ற வார்த்தை சேர்க்கப்பட்டால் மட்டுமே அவர்கள் இட ஒதுக்கீட்டை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது ஏன் இந்து என்ற பெயரை தி.மு.க அரசு நீக்குகிறது என்பது தெரியவில்லை. தி.மு.க அரசின் இந்த செயலில் நிச்சயமாக நல்ல நோக்கம் இருக்க முடியாது. ஏனெனில் முஸ்லிம், இஸ் கிறிஸ்துவ மதத்திற்கும் மாறிய ஆதி திராவிடர் பழங்குடியினருக்கு பட்டியல் இனத்தவர் இடஒதுக்கீடு வேண்டும் என்று கோரிக்கையை தி.மு.க அரசு வலியுறுத்தி வருகிறது. அதேபோல் கிறிஸ்துவ மதத்திற்கும் மாறிய வன்னியர்களுக்கும் மிக பிற்படுத்தப்பட்டோர் இட ஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கையை சில அமைப்புகள் வலியுறுத்தி வருகின்றன. இந்த சூழலில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான சான்றிதழில் இந்து என்ற பெயர் நீக்கப்பட்டிருப்பது பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. முஸ்லிம், கிறிஸ்துவ மதங்களுக்கு மாறி சில சமூகங்கள் சேர்ந்தவர்களுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பட்டியலின பழங்குடியின இடஒதுக்கீட்டை வழங்கும் தீய உள்நோக்கத்துடன் இந்த இந்த சதி வேலையை செயல்பட்டு இருக்குமோ என்ற சந்தேகம் வலுவாக எழுகிறது. தமிழகத்தில் இருக்கும் தி.மு.க அரசு என்பது இந்து மதத்தை முற்றிலும் வெறுக்கக்கூடிய இந்து விரோத அரசு. எல்லா மதங்களில் பண்டிகைகளுக்கும் வாழ்த்து கூறும் முதலமைச்சர் Mkstalin இந்து மத பண்டிகைகளுக்கு மட்டும் வாழ்த்து கூறுவதில்லை. அந்த அளவுக்கு இந்து மதத்தின் மீது தீராத வெறுப்பு கொண்டவர். எனவே அவருடைய அரச ஆட்சியில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்படும் சான்றிதழ்களில் இந்து பெயர் நீக்கப்பட்டுள்ளது தீவிர இந்து வெறுப்பாகவும் இந்து மத அழிப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாகவும் பார்க்க வேண்டியுள்ளது. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்படும் சான்றிதழ்களில் இந்து பெயரை நீக்க நீக்கிவிட்டால் இன்னும் பத்து ஆண்டுகளில் அவர்கள் இந்துவே இல்லை என்று சொல்லிவிடலாம் என்று தி.மு.க அரசு கணக்கு போடுகிறது என்று நினைக்கிறேன். தி.மு.க அரசுக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுக்கும் இது போன்ற ஆலோசனைகளை சொல்லக்கூடியவர் முதலமைச்சரையும் மீறி தமிழக அரசை வழி நடத்தி கொண்டிருக்கும் சூப்பர் முதலமைச்சர் தான் என்பது அனைவருக்கும் தெரியும். அந்த சூப்பர் முதலமைச்சரின் ஆலோசனை அடிப்படையில்தான் இந்து மத அழிப்பு நடவடிக்கைகளை தி.மு.க அரசு தீவிரமாக செயல்படுத்தி வருகிறது. ஏற்கனவே பி. எம். ஸ்ரீ திட்டத்தை செயல்படுத்த தயாராக இருப்பதாக ஒப்புக்கொண்ட மத்திய அரசுக்கு கடிதம் எழுதிய தமிழக அரசு சூப்பர் முதலமைச்சர் பேச்சை கேட்டு அத்திட்டத்தை செயல்படுத்து செயல்படுத்த மறுத்து அரசியல் செய்தது. சூப்பர் முதலமைச்சரின் இந்த வேலையை நாடாளுமன்றத்தில் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சுட்டிக்காட்டினார். இப்பொழுது சூப்பர் முதலமைச்சர் மீண்டும் தனது வேலையை காட்டியிருக்கிறார். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்படும் சாதி சான்றிதழ்களில் ஜாதி பெயருடன் முன்பு இந்து என்ற வார்த்தையை மீண்டும் இடம்பெற செய்ய வேண்டும். இந்திய அரசியலமைப்புக்கு எதிரான இந்த செயலை தி.மு.க அரசு கைவிட வேண்டும் என்று வானதி சீனிவாசன் வலியுறுத்தியிருக்கிறார். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.